ராமர் கோவில் திறந்ததுக்கப்புறம் நம்முடைய பாரத பிரதமர் மோடி மற்றும் பாஜக கட்சி வந்து ஒரு சர்வேயை இந்திய அளவில் நடத்தியிருக்காங்க. அதாவது ராமர் கோவில் திறந்தாச்சு, வடமாநில மக்கள் மகிழ்ச்சியில் இருக்காங்களா, நம்ம கோவிலை திறந்ததுக்கப்புறம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியில் இருப்பாங்க, நம்ம கட்சியுடைய ஆதரவு கூடியிருக்கும், நம்ம கட்சியுடைய வளர்ச்சி எங்கே ஜாஸ்தியாக இருக்கும், ஓட்டு சதவீதம் அதிகரிச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு சர்வேயை இந்தியா முழுவதும் வட மாநிலங்கள் மற்றும் தென் மாநிலங்கள் இந்தியா முழுமைக்கும் எடுத்திருக்காங்க. அந்த சர்வே முடிவுகள் நம்முடைய இந்திய பிரதமர் திரு மோடியையும் பாஜக மேலிடத்தையும் மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதாவது அவர்கள் எதிர்பார்த்தது போல் அந்த சர்வே முடிவுகள் வரல அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தமிழகம் பற்றி வந்த சர்வே, அதுவும் தமிழக பாஜக தலைமையை பற்றி வந்த சர்வே முடிவுகள் மிகப்பெரிய அதிருப்தியை எழுதிருக்கு. அந்த அதிருப்தியை கர்நாடகா RSS உடைய முக்கிய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய திரு BL Santhosh அவர்களிடம் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கார். மேலும் அவர் அந்த சந்தோஷ் அவரிடம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையின் மீது நாங்கள் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்தோம், ஆனால் அவருடைய செயல்பாடுகள் மற்றும் கூட்டணி கட்சிகளை பாஜகவுடன் இணைப்பதற்கான அந்த வேலைகள் மும்முரமாக நடக்கவில்லை. அதிமுகவை எப்படியாவது திரும்ப கொண்டு வந்து விடுவார் அப்படின்னு பார்த்தோம், ஆனால் அதிமுக நோ என்று சொல்லி தன்னுடைய கதவை மூடிவிட்டது. நாங்கள் பாஜக பக்கம் எட்டி கூட பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்லிவிட்டார். அவருடைய கட்சி முக்கிய பிரமுகர்கள் அனைவரும் சொல்லி வருகிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலை இதர கட்சிகளும் தமிழக பாஜகவுடன் கூட்டணி அமைப்பதற்கு சுணக்கம் காட்டி வருகின்றன, டிலே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மேலும் பாமக இன்னும் முடிவை அறிவிக்கவில்லை. தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் அனைவரும் அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று சமீபத்தில் கருத்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தமிழக பாஜகவுடன் யார் கூட்டணி அமைக்கப் போகிறார், எப்படி அவர்கள் இந்த பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறார்கள், வரக்கூடிய சர்வே முடிவுகள் எல்லாம் திமுக 40க்கு 40 வெற்றி பெறும் என்ற சூழ்நிலையில் இருக்கு. தமிழக பாஜகவுடைய மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு சுத்தமாக போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு BL Santhosh அவர்களிடம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் புலம்பியதாக செய்தியில் வருகிறது. அதை பற்றி தான் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே. பாரதிய ஜனதா கட்சியுடைய தேசிய நிர்வாக குழு மற்றும் மாநில பிரதிநிதிகள் கூட்டம் வந்து பிப்ரவரி 17ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை டெல்லியில் தொடங்கியிருக்கு. அந்த மண்டபம் அப்படிங்கிற அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு, பாரத் மண்டபம் அப்படிங்கிற படத்தில். இந்த முக்கியமான கூட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் என்னென்ன தேர்தல் வியூகம் அமைக்கணும், யார் யார் கூட கூட்டணி அமைக்கணும், எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த தொகுதிகளை கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும், யார் யாரை செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு. ஸோ தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து மாநிலங்கள் வந்து கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பார்த்தீங்கன்னா கலந்துருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம். 10,000 பிரதிநிதிகள் அதில் கலந்து அவர்களுக்கு ஒரு அறிவுரையை வந்து மோடி கொடுத்திருக்காரு. ஸோ இல்லை தமிழ்நாடு பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் மற்றும் இந்த மூத்த நிர்வாகிகளும் அந்த கூட்டத்தில் கலந்துருக்காங்க. இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர், மக்களவை தேர்தலில் பாஜக 370 தொகுதிகளையும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 தொகுதிகளுக்கு மேலே நம்ம வந்து வெற்றி பெறணும். அதாவது பாஜக மட்டும் 370, கூட்டணி ஒரு சேர்த்தா 400 தொகுதிகளுக்கு மேலே நாம் வந்து வெற்றி பெறணும், அதற்காக எல்லாரும் பாடுபடணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, எதிர்க்கட்சிகள் எதிர்க்கட்சிகளாக இருக்க மக்கள் வந்து ஆசீர்வதிக்கணும், மக்கள் அதற்காக ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஒரு கிண்டலும் நக்கலுமா பேசியிருக்காரு. மேலும் இந்த சர்வே ரிசல்ட் வந்து சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த சர்வே ரிப்போர்ட் இந்தியா முழுவதும் செய்யப்பட்ட இந்த சர்வே ரிப்போர்ட் வந்து மோடிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலாகத்தான் பார்க்கிறார். ஏன்னா சில இடங்களில் அந்த மாநில தலைமைகள் செயல்படலை அப்படிங்கிறது தெரியுது. மேலும் இந்த டெல்லி வட்டாரத்தில் அவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியாவின் ஒவ்வொரு மாநிலத்திலுமே பாஜகவுக்கு சாதக பாதங்கள் என்ன, ஒவ்வொருவரும் வந்து வாரம் வாரம் தேசிய அளவில் வந்து இதை சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வாரம் வந்து பாஜக வந்து இது வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு சர்வே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு நம்முடைய பாஜகவுக்கு என்ன மாதிரியான எழுச்சி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து எழுச்சி ஒரு வாரத்துக்கு இருந்தது. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும்போது அதை மக்கள் கொண்டாடுவார்கள். அது ராமர் கோயிலுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு வாரம் எல்லா நியூஸ் சேனல்லையும் பரபரப்பாக ஓடிட்டு இருந்தது. அதற்கு அப்புறம் அந்த ஹைப், மீடியா ஹைப் வந்து குறைந்தவுடன் அந்த இது வந்து புஷ்ஷுன்னு காற்று போன பலூன் மாதிரி அடங்கி போச்சு. ஸோ இதான் நடந்திருக்கு. ஸோ அந்த சர்வே முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, ஆரம்பத்தில் வந்து மக்கள் சந்தோஷமாக இருந்தார்கள், வடமாநில மக்களும் சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அதற்கு அப்புறம் வந்து மக்கள் வந்து பாஜக மீது அதிருப்தியில தான் இருக்காங்க. மேலும் மோடியுடைய சொந்த மாநிலம்னா குஜராத்திலேயே வந்து அந்த வரவேற்பு இல்லை, அதிருப்தி தான் நிலவுது. ஸோ இதனால் நம்ம வந்து மாற்று வியூகத்தை அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மோடி வந்து அதில் பேசியிருக்கதா தெரியுது. ஸோ இது வந்து அந்த கூட்டணி அந்த மீட்டிங்கில் நடந்த கிட்டத்தட்ட அவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அந்த முக்கியமான நபர்களை சந்தித்து வந்து மோடி பேசியிருக்கதா சொல்கிறாங்க. ஸோ வட இந்தியாவில் நம்ம மிகப்பெரிய செல்வாக்கில் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற நினைச்சிட்டு இந்த மோடிக்கு இந்த ரிப்போர்ட் வந்து உண்மையிலே வந்து ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறதா சொல்கிறாங்க. மேலும் அண்ணாமலை தமிழ்நாட்டில் பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்க முடியும் என்று தேசிய தலைமைக்கு நம்பிக்கை ஊட்டி வந்தார். இந்த நிலையில் அதிமுக அல்லாத பாமக, தேமுதிக, தமாக போன்ற கட்சிகளும் பாஜக தலைமையிலான கூட்டணிக்குள்ள வர்றதை இன்னும் வந்து ஒரு முடிவு செய்யலை. அது வந்து உங்களுக்கு இப்போ சமீபத்தில் ஜி.கே. வாசன் அவர்களுடைய தலைமையிலான தமாக மட்டுமே அறிவித்திருக்கு. மிச்ச எந்த கட்சிகளுமே வந்து பெரிய அளவில் சொல்லலை. ஏன்னா பாமகவுக்கு என்று ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அவர்கள் வந்து அந்த வடமாநில பெல்ட்டில் அவர்கள் ரொம்பவும் சக்தி வாய்ந்தவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக ஒரு குறிப்பிட்ட அளவு வாக்கு வங்கி தான் இருக்குது. மேலும் கேப்டனுடைய மறைவும் அவர்களுக்கு ஒரு சிம்பத்தி ஓட்டை பெற்று தரும் என்று அந்த கட்சி தலைமை நினைக்கி. ஸோ அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவர்களும் இன்னும் தங்களுடைய முடிவை அறிவிக்கவில்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் தன்னுடைய முடிவை அறிவிக்கவில்லை. அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா 14 சீட்டை எதிர்பார்ப்பதாக ஒரு பேச்செல்லாம் வந்தது. ஆனால் கடைசியில் அவர் அதை மறுத்துவிட்டார். எங்களுக்கு நாங்கள் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகள், எங்கள் கட்சிக்கு எங்கு செல்வாக்கு இருக்கிறது அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நமக்கு கிடைத்த தகவல்கள் என்ன சொல்லுதுன்னா, அவர்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டை எதிர்பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ராஜ்யசபா சீட் தேமுதிகவிற்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கு கேட்டால் தற்போது எனக்கு தெரிந்த அது ஒரு சந்தேகம் தான். எந்த கட்சியும் அவர்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்க முன் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னும் அந்த கட்சி வந்து தேசிய அளவில் பலப்படவில்லை. அதற்குண்டான வாக்கு வங்கி, வாக்கு சதவீதம் இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ இதே தான் அண்ணாமலை வந்து இந்த கூட்டணி இறுதி செய்வதில் வந்து ரொம்ப டிலே பண்ணிட்டாரு, ரொம்ப வந்து சுணக்கம் காமித்து விட்டார். இன்னமும் தேர்தலுக்கு ரொம்ப சமீபத்தில் இருக்குது. மார்ச் முதல் வாரத்தில் கண்டிப்பாக தேர்தல் தேதிகள் அறிவிக்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இதில் வந்து ஒரு 10 நாள், அதில் வந்து ஒரு 7 நாள், கொட்டு 20 நாள் தான் இருக்குது. ஸோ இந்த 20 நாளில் இன்னும் கூட்டணி கட்சிகள் உள்ளே வரணும், அவர்களுக்கு தொகுதி பங்கீடு பண்ணணும், அதில் அவங்க அதிருப்தி சொல்லி போடுவாங்க. இப்படி இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்க சூழ்நிலையில் தமிழக பாஜகவுடன் யார் தான் கூட்டணி வைக்கப் போகிறார் அப்படின்னு சொல்லி கர்நாடகாவை சேர்ந்த BL Santhosh, அதாவது அண்ணாமலையினுடைய குருநாதராக இருக்கக்கூடிய அண்ணாமலையை பாஜகவிற்கு அழைத்து வந்த BL சந்தோஷிடம் முறையிட்டிருக்கார். மேலும் அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அண்ணாமலையுடைய செயல்பாடுகள் எனக்கு பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவர் செய்திகள் போட்டிருக்கார். என்ன அப்படின்னா, இந்த கூட்டணி அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு அழகாக கொண்டு போல, அந்த கூட்டணியை வந்து சிதற செய்து விட்டார். சிதற செய்து விட்டு அதை அழகாக கொண்டு போய் கடைசி வரைக்கும் அதை ஒரு வெற்றியை நகர்த்தியிருக்கணும். அந்த கூட்டணி பந்தை அவர் வந்து உடைத்து விட்டார். இப்போ வந்து நம்ம திரும்ப அதிமுகவிட்ட போய் கெஞ்சிடக்கூடிய சூழ்நிலையில இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. மேலும் கட்சிகளை விசாரிக்கும் போது கூட நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை அரசியல் செய்வதற்காக பிஜேபி தான், தமிழக பாஜக தான் பெரிய கட்சி அப்படிங்கிற மாதிரி பேசி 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 அதிமுகவுக்கு எரிச்சல் அடைய வைத்து கடைசியில் அதிமுக விட்டு போயிருச்சு. தற்போது தேர்தல் வரும்போது நாம் அவர்களை தேடி அவர்களுடைய தஞ்சத்தை கேட்டு அடைக்கலம் போடுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து முதல்ல தவிர்த்திருக்கலாம். டீசெண்டாக போயிருந்தோம்னா அவர்களும் நம்ம கூட்டணியில் இருந்திருப்பார்கள், நம்மளும் வந்து தேர்தலை மிக சுலபமாக எளிதாக ஒரு டீசெண்டான தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கலாம். அவர்களை சீண்டி சீண்டி பார்த்து அவர்களை கோவத்துக்கு விட்டு அவர்களும் போனால் போதுங்கெல்லாம் போயிட்டு இப்போ கூட்டணியில் யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இருக்குது. ஸோ யாருமே இல்லாத கடையில் யாருக்குப்பா டீ யாத்திரை அப்படின்னு ஒரு கடை இருக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே நிலைமை தான் இப்பொழுது தமிழக பாஜகவிற்கு இருப்பதாக செய்திகள் வருகிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாட்கள் இருக்குது. அந்த 20 நாட்களில் அரசியலை பொறுத்த வரைக்கும் 20 நாட்கள் என்பது மிகப்பெரிய நம்பர், என்ன வேணாலும் நடக்கலாம். தேசிய பாஜக தலைமையும் அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு பல்வேறு தூதுவர்களையும் பல்வேறு முயற்சிகளையும் செய்துட்டு வர்றாங்க. பட் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 99%, 99% என்ன, 100% அதிமுகவுடைய கதவு மூடப்பட்டு விட்டது. அவர்கள் கூட்டணிக்கு இப்போது தயாராக இருக்கக்கூடிய இரண்டே கட்சி, ஒன்று ஓபிஎஸ், இன்னொன்று தமாக GK Vasan. PMK தேமுதிக வருமா அப்படிங்கிறது சந்தேகம். பாமக கூட செல்ல வாய்ப்பு இருக்குது, தேமுதிக செல்லுமா அப்படிங்கிறது தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.